ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜீசஸோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வரைய போகிறோம். ஆக்சுவலி இந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா வந்து வெரோனிகா கையில் இருக்கிற ஒரு துணி, அதாவது ஜீசஸ் வந்து வெரோனிகாலோட தைரியத்தை பாராட்டி கொடுத்த ஒரு பரிசு தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்கோம். வாங்க அதை பற்றி எப்படி வரையலாம்னு பார்த்துக்கிட்டே அதை பற்றி ஒரு சில கருத்துக்களும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜீசஸோட ஃபேஸ். இதை பார்த்தீங்கன்னா வந்து வெரோனிகால் அவங்களோட தைரியத்தோட அந்த காவலர்களெல்லாம் தாண்டி போய் ஜீசஸோட ரத்தம் நிறைஞ்ச அந்த முகத்தை பார்த்தீங்கன்னா வந்து தொடச்சிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து அப்பா நீங்கள் இது இந்த படம் வரைகிறதுக்கு நீங்கள் பண்ண ஒர்க் அப்புறம் இதுக்கு என்னென்ன மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னு அப்படியே சொல்லிடுங்க.
இந்த ஃபேஸ் வரையும் போது ஒரு பக்தி முயற்சியோடு தான் வரைய ஆரம்பித்தது ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் வந்து பார்த்தா நமக்கு வந்து ப்ளட்டு கலர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ப்ரௌன், அது கூடவே கொஞ்சம் ரெட்டு, கொஞ்சம் ட்ரையான ரத்தம் எப்படி இருக்குன்னா அந்த கலருக்காக நம்ம அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வரைய ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு ஸ்கெட்சு போட்டு முடித்தோம். அதை வரைஞ்சிட்டு அவுட்லைன் மட்டும் ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபுல்லாக கலர்லேயே ஒர்க் பண்ணியிருக்கோம்.
எந்த கலர் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இதில் யூஸ் பண்ணியிருக்கிற கலர்னு பார்த்தா அக்ரிலிக் பெயிண்ட் தான். அதோட முதல்ல இது கிளாத்தில் வரைகிறதுக்கு அதுதான் நம்ம யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும், ஸ்ப்ரெட் ஆகாது, கரெக்டாக ஒர்க் பண்ண முடியும். இந்த துணின்னு எடுத்துக்கிட்டால் துணியை தான் கேட்க போகிறேன்னு எனக்கு தெரியுது. இப்போ நம்ம வரைஞ்சிருக்க வந்து சாட்டின் கிளாத். இதே மாதிரி கேன்வாஸ் போர்ட்லேயும் வரையலாம், காடா துணிலையும் வரையலாம். ஓகே.
இப்படிப்பட்ட ஒரு கான்செப்ட் நாங்கள் எடுத்து பண்ண போச்சுன்னா நாங்கள் நிறையா ஃபோட்டோஸ்லாம் சர்ச் பண்ணி பார்த்தோம். மோஸ்ட்லி எல்லா ஃபோட்டோஸுமே மேக்ஸிமம் கண்ணை திறந்துருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நாங்கள் வந்து இதை வந்து கண்ணை மூடி இருக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி இதை வரைஞ்சோம். இதை வரைஞ்சிருக்காங்க நம்ம ஆர்டிஸ்ட். இப்போ உங்கள் முகத்தை நீங்கள் துடைக்கிறீங்களா, எப்போதும் கண்ணை திறந்து வச்சுட்டு துடைக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி அதே மாதிரி நம்ம ஜீசஸ் வந்து மூஞ்ச துடைக்கும் போதுல கண்ணை மூடி இருக்க மூடி தான் இருப்பாங்க. அதனால் மூடி இருக்கிற மாதிரி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா வந்து தவக்காலத்தின் நிறைவாக பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I am Breath. Thanks for வாட்சிங். பாய். கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து வெரோனிகாவுக்கு கொடுத்த இயேசுவின் முகத்தையும் இணைச்சிருக்கோம். கடைசி வரைக்கும் பாருங்கள்.